வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டி மாலகோவிலுங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. பெதப்பம்பட்டி செஞ்சேரி மலை மெயின் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக மூணு கிலோமீட்ரு. இந்த பூமி கட் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்ரு உள்ளே வந்த போது, ஒரு நூறு நூற்றம்பது அடி உள்ளே வந்த போது நல்ல செம்மண் பூமி, பிஏபி பாசனம், வெறும் பூமி மட்டும்தான், எம்டி பூமி மட்டும்தான். நல்ல செம்மண் பூமி, அருமையான பூமி, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. சுற்றியுமே எல்லாம் கம்ப்ளீட்டாக தோப்புங்க, எல்லாமே தோப்பு. இந்த பூமி தான் எம்டி பூமி. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பெல்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் அப்படியே மொத்தமாக நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி, சின்ன பட்ஜெட், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறவங்களுக்கு சூப்பரான இடம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.